அதாவது இன்றைக்கி வெளியூர் வெளியூர்களுக்கு போய் வேலை செய்கிறாங்க இல்லையா, வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்கிறாங்க, வெளியூர்களில் போய் வேலை செய்கிறாங்க, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரியான இடங்களில் போய் வேலை செய்கிறாங்க இல்லையா. அங்கே உங்கள் வீட்டு பசங்க தான் அங்கெல்லாம் போய் வேலை செஞ்சுட்ருக்காங்க. உங்கள் கூட பிறந்தவங்களோ அண்ணனோ தம்பியோ இவங்களாம் தானே வேலை செஞ்சுட்ருக்காங்க. அவங்களோட நிலைமை என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? மாதங்கண்டா சம்பாரிச்சா பணம் வருது, காசு வருது, என் பையன் வந்து வேலை செய்கிறான் அப்படிங்கிற கௌரவம் மட்டும்தான் இந்த காலத்தில் பெற்றோர்கள்ட்ட இருக்கே ஒழிய உண்மையிலேயே அவங்க மனசில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களோட நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் அவங்க என்கிட்ட பேசும்போது அவங்களோட நிலையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள்லாம் வந்து அடுத்த தலை, நான் சொன்னேன் இல்லையா, அடுத்த தலைமுறையை உருவாக்க போகிறவங்க, அடுத்த தலைமுறையை வளர்த்துட்டு இருக்கிறவங்க, அடுத்த தலைமுறைக்கு கைடன்ஸாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த இடத்துல இருக்கீங்க. ஸோ அதனால் உங்கள்கிட்ட இந்த இந்த பருதி பதிவை நான் கொடுக்குறேன். அங்கே இருக்க பெற்றோர்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பசங்களுமே என்கிட்ட சொல்கிறது என்னென்னா, என் அம்மா சோறு எப்போ கிடைக்கும்னு நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேங்க. என்னோடய அப்பா அம்மா என்ன சொல்லு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஏய் நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படாதடா, நீ வீட்டுக்கு வாடா, எனக்கு உன்னோட மன சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம், உன்னோட மன ஆரோக்கியம் தானே முக்கியம், உன் சம்பாத்தியம்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லடா, நீ வந்து என் கூட வந்து நீ காட்டிலே வந்து விவசாயம் பண்ணுறா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன் கூட இருக்கேன்டா அப்படின்னு என் பெற்றோர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய பசங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஒரு நல்லா சொல்கிறேன் பாருங்க, எந்த ஒரு மனிதன் அதிகப்படியான எரிச்சல் உணர்வோடவையும் கோபத்தோடையும் டென்ஷனோடையும் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களோட உயிரணுக்கள் குறையும். மன உளைச்சல், அதிகப்படியான மன உளைச்சலால் என்ன ஆகும்னா உயிரணுக்கள் குறையும். மெட்ரோ சிட்டிஸில், பெரிய பெரிய சிட்டிஸில் வேலை செய்கிற பசங்களுக்கு என்ன தெரியுமா பயம் இருக்குது? உண்மையிலேயே நமக்கு குழந்தை ஆண்மை இருக்கா அப்படிங்கிற பயத்தோடு நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. சொல்லப்போனால் சின்ன வயசு ஒரு பன்னெண்டாவது ப காலேஜ் போகிற பசங்களுக்கே இந்த பயம் இருக்குது. இந்த பயத்தை உருவாக்குனது யார்? வெளியூர்களுக்கு த போய் தங்கி படிக்க வச்சு ப ஹாஸ்டலில் போய் சேர்த்து படிக்க வச்சு வெளியில் போய் வேலைக்கு போய் அவன் லட்ச லட்சமாக சம்பாரிச்சு கொடுக்குறத வாங்கிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, உண்மையாலுமே சொல்கிறேன், அவங்க முழுமையான மன நிம்மதியோடு வாழலை. ஒரு சில பசங்கள் விவசாயத்துக்கு வரேன் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் பெற்றோர்கள் வந்து விடவே மாட்டாங்க. ஆனால் ஏன் பசங்க விவசாயம் செய்யணுங்கிறது காரணம் சொல்லிடுறேன், அறிவியல் பூர்வமான காரணமே சொல்லிடுறேன். மண்ணில் வேலை செய்யும்போது இந்த நகைக்கண்களுக்கு வழியாக ஒரு பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ளே போகுதான். அது போயிட்டு என்ன பண்ணுதுன்னா மன உளைச்சலை குறைக்குதான். புரியுதுங்களா? அது ஏன் பசங்க விவசாயத்தை விரும்புகிறாங்க அப்படின்னா அந்த அந்த ஈர்ப்பு வந்து அவங்களுக்கு கேட்குது. அந்த மன நிம்மதிங்கிறது எங்கே கிடைக்குதுன்னா விவசாயத்தில் கிடைக்குது. ஏன் கிடைக்குதுன்னா அவனோட மன உளைச்சல் குறையிறதுக்கான அந்த ஒரு ஆற்றல் அந்த இடத்துல கிடைக்கிறதுனால அவன் அதை நாடுறான். தாகம் எடுக்குது, தண்ணி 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 தண்ணின்னு தேடுறீங்கள, அதே மாதிரி தான் அவன் மனசு வந்து நிறைவு நிறைவு நிறைவுன்னு கேட்குது. அவன் விவசாயத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறான். இங்கே இருக்க பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்துடாத, வந்தீங்கன்னா உனக்கு சோத்துக்கு கஷ்டம், நீ வந்து பிள்ளைய படிக்க வைக்க முடியாது, உனக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இப்படிங்கிற விஷயத்த நம்ம தள்ளி போடுறோமே ஒழிய, உங்கள் கோ பேர குழந்தைங்களுக்கு சோறு எங்கே கிடைக்கும்? வாசு பணம் வசதி எல்லாம் சேர்த்து வச்சதெல்லாம் ஓகே, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எங்கே? அடுத்த தலைமுறை குடிக்கிறதுக்கு தண்ணி எங்கே? அவங்க சாப்பிட்றதுக்கு நல்ல உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கு பூமி எங்கே? வெறும் காசு பணத்தை வச்சு மட்டும் நீங்கள் என்னத்தை சாதிச்சிட போகிறீங்க? எதுவுமே இல்லையில. அடுத்த தலைமுறைக்கு என்ன சேர்த்து வைக்கிறோங்கிறத கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு வாழுங்க, போதும். மனநிறைவு அப்படிங்கிறது நீங்கள் செய்ய, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்திருக்கானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன வேலை செய்யும் போது மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நல்லவர்களுடைய பாராட்டும் ஒரு மன திருப்தியும் இருக்குதோ அது செய்கிறதுக்கு தான் இந்த பூமியில் பிறந்திருக்கீங்க. அப்படி நீங்கள் அதை செ உங்களை செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கை வெறுப்புணர்ச்சியாக இருக்குன்னா நீங்கள் அதை செய்ய பிறக்கலன்னு அர்த்தம்.